Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது matar paneer masala தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ரெஸ்டாரண்ட் போனாலே matar paneer masala தாங்க ஆர்டர் பண்ணுவோம். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி நம்ம வீட்டிலே சேர்த்துன்னு தாங்க இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாஃப்டான ரொட்டி கூட இந்த matar paneer masala சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இதை எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பன்னீரை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து பன்னீர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டர் இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பன்னீர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பன்னீர் சேர்த்த பிறகு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாங்க, இல்லைன்னா பன்னீர் வந்து பிரேக் ஆகிடும். நம்ம லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பன்னீரோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க பட்டர்லேருந்து. அடுத்து அதே பேனில் நம்ம கொஞ்சமாக ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு நாலு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கலாங்க. இது வந்து கலருக்காக மட்டும்தாங்க. அடுத்து ஒரு மூணு மீடியம் சைஸு வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம ஒரு ரெண்டு பெரிய சைஸு தக்காளியை கட் பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. நல்லா கூல்டன் ஆகட்டுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் மாற்றி இது நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மட்டர் பன்னீர் செய்கிறதுக்கு தேவையான வந்து மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாங்க. ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல்லாக கூட ஆயிலே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானது பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம விழுது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளுங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளுங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து சேர்த்துப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது மேலே தெறிக்குங்க, அதனால் ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்துக்கலாங்க. பட்டாணி சேர்த்துக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் சப்போஸ் ட்ரை பட்டாணி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதை ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பட்டாணியும் இந்த மசாலாலாம் சேர்ந்து வேகிறதுக்கு ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ ஒரு லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சைடில் ஃபுல்லாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நம்மளுக்கு மசாலா நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம பட்டாணி நல்லா குக் ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பன்னீர் இந்த மசாலாவோட சேர்ந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. இப்போ பாருங்கள், சைடில் ஃபுல்லாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அடுத்து லாஸ்ட்டாக நம்ம கசூரி மேத்தி கொஞ்சம் கையில் இது மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி சேர்க்கறதுனால கிரேவிக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அடுத்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான அண்ட் டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மட்டர் பன்னீர் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. இந்த மட்டர் பன்னீர் மசாலாவை நீங்கள் ரொட்டி கூட, நான் கூட, பரோட்டா கூட, கீ ரைஸ் கூட சாப்பிடும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. இனிமேல் இந்த மட்டர் பன்னீர் மசாலா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போய் சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்லேயே இனிமேல் நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் எப்படி சேர்த்து இந்த வீடியோக்குள்ளே பார்த்துருங்க, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் இந்த மட்டர் பன்னீர் மசாலா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.